TVK கூட்டங்களை தடுக்க முயற்சி, 2026ல் நிலை மாறும். TVK கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் பேட்டி. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், ஈரோட்டில் கட்சித் தலைவர் தலைமையில் நாளை மக்கள் சந்திப்பு நடைபெற இருப்பதாக தெரிவித்தார். புதிய தலைவர்கள் கட்சியில் இணைவது குறித்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்று கூறினார். திமுக இளைஞரணி கூட்டங்களுக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளை நீங்களே பார்த்திருப்பீர்கள். ஆனால் TVK கூட்டங்களை தடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றனர் என்றும், அந்த தடைகளை எல்லாம் தாண்டி கட்சி கூட்டங்களை நடத்தி வருகிறோம் என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
திமுக இளைஞரணி கூட்டம் நடந்தது. அது 1.5 லட்சம் பேர் கிட்டத்தட்ட வந்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு விதிமுறைகள் மதிச்சாங்களா இல்லையான்னு நீங்களுக்கே தெரியும்.
காவல்துறையினர் தங்களது பொறுப்பை முறையாகவும் அரசியல் அழுத்தமின்றியும் செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார்.
தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த பார்த்தோம்னா சேலத்துக்கு வரும்னு கூட கிட்டத்தட்ட 400 வரைக்கும் இல்லை.
கட்சி தொண்டர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதற்கான அறிவுறுத்தல்கள் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்தார்.
ஈரோட்டில் கூட கிட்ட 50க்கும் மேற்பட்ட கட்சிகள்
தமிழ்நாடு அனைத்து மதங்களும் சகோதரத்துவத்துடன் இணைந்து வாழும் மாநிலமாக இருப்பதாக கூறிய அவர், அனைத்து மதங்களையும் பின்பற்றும் மக்களால் உருவான எடுத்துக்காட்டு மாநிலம் தமிழ்நாடு என்றார்.
கண்டிப்பாக வந்து காவல்துறை வந்து எந்த அளவுக்கு தடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தடுக்க முயற்சி அதையும் மீறி தான் வந்து
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுகவும் பாஜகவும் அரசியல் ஆதாயம் தேடும் முயற்சியில் ஈடுபடுகின்றனர் என்றும், மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொண்டுள்ளனர் என்றும் கூறினார்.
அது வரும். விரைவில் வந்து நடக்கிறப்ப தெரியும்.
காவல்துறையினர் பிரச்சினைகளை தவிர்த்திருக்கலாம் என்றும் அவர் கருத்து தெரிவித்தார். TVK கூட்டங்களில் எங்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகள் நடைபெறவில்லை என்றும், பெண் காவலர்களிடம் அத்துமீறல்,
அது நடக்கிறப்ப தெரியும். அது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு.
கடைகளில் கலவரம் போன்ற சம்பவங்கள் ஏதும் நடந்ததில்லை என்றும் அருண்ராஜ் கூறினார். தலைவரை நேரில் அருகில் பார்க்க வேண்டும் என்ற ஆவலால் மட்டுமே கூட்டங்களில் முண்டியடிப்பு ஏற்படுகிறது என்றும், ரசிகர்கள் அனைவரும் தற்போது கட்சி தொண்டர்களாக மாறிவிட்டார்கள் என்றும் தெரிவித்தார்.
முறையான ஏற்பாடு, முறையான காவல்துறை அவங்க பணியை முறையாக செய்யணும். அனுமதி அடிப்படையில் காவலர்கள் வந்து அந்த கூட்டத்திற்கு வரணும். வந்தா மட்டும் பத்தாது, பணியை செய்யணும் முதல்ல வந்து.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குறித்து விமர்சனம் செய்த அவர், அமைதியாக இருக்க வேண்டிய இடத்தில் அமைதியாக இருந்திருந்தால் இன்று இருக்கும் இடத்தில் தொடர்ந்து இருந்திருப்பார் என்று முதல்வர் மு.க.
ஏன்னா சட்டம் ஒழுங்கு வந்து அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் முதல் கடமை காவல்துறையின் பிரதான பொறுப்பே அதுதான். காவல்துறை வந்து
ஸ்டாலின் முறையான செய்தியாளர் சந்திப்பு நடத்தவில்லை என்றும், ஆட்சி காலம் முடிவுக்கு வரும் நிலையிலும் இதுவரை செய்தியாளர் சந்திப்பு நடத்தப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
தலைவர் அவர்கள் ப்ரோக்ராம் வந்து காவல்துறை பாதுகாப்பு காரணம் கருத்தில் கொண்டு உரிய
விருப்ப மனுக்கள் உரிய நேரத்தில் பெறப்படும் என்றும், கட்சி தலைவர் மக்களை நேரில் சந்திப்பதில் மிகுந்த விருப்பம் கொண்டவர் என்றும் அவர் கூறினார்.
நாளைக்கு தான்.
காவல்துறைக்கு முழு சுதந்திரம் இல்லை என்றும், ஒத்துழைப்பு மறுக்கப்படுகிறது என்றும் தெரிவித்த அவர், இந்த நிலை 2026ஆம் ஆண்டில் மாறும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
இல்ல, கோவை விமான நிலையத்துக்கு வராங்கன்னு சொல்லவே இல்லை. எப்படி வராருன்னு, சாலை மார்க்கமா வராரா, விமான மார்க்கமா நாளைக்கு
மேலும் ஜனநாயகன் திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் பல மாதங்களுக்கு முன்பே முடிந்துவிட்டதாகவும், கரூர் பரப்புரை வீடியோக்களை சினிமாவுக்காக பயன்படுத்தியதாக கூறப்படும் விமர்சனங்கள் அருவருக்கத்தக்கவை என்றும், மக்கள் அவற்றை கவனித்து வருகிறார்கள் என்றும் அருண்ராஜ் கூறினார்.
விஜய் வந்து கண்டிப்பாக வந்து அனைத்து தலைமையிலிருந்து ஒரு அறிவிப்பு தொண்டர்கள் எந்த விதிமுறைகள்லாம்
இறுதியாக மக்களுக்கான பாதுகாப்பு தான் மிக முக்கியம் என அவர் வலியுறுத்தினார்.
தலைமையில வந்து கண்டிப்பாக வந்து தொடர்.